வணக்கம், welcome to BanumathyGuru kitchen. இன்றைக்கி வந்து சூப்பரான முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு அருமையான கிரேவி பண்ண போகிறோம். இந்த டேஸ்ட்டை நீங்கள் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க, அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். நம்ம வந்து இது ரைஸோடு சேர்த்து சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு அருமையான இது. இப்போ அருமையான கிரேவி இப்போ வந்து எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இப்போ முருங்கைக்காயை வந்து எடுத்துக்கலாம். 4 முருங்கைக்காய், 3 முருங்கைக்காய் எடுத்துகிட்ருக்கேன். இதை வந்து நம்ம கொஞ்சம் லென்த்து லென்த்தாக கட் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் பீசஸ் வந்து லென்த்தியாக இருக்கணும். அந்த மாதிரி லென்த்தியாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிகிட்ருக்கேன். இதை வந்து ஒரு நம்ம தண்ணியில் போட்டு அதை வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வேக வைக்கிறதுக்கு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வேக வச்சிடலாம். கட் பண்ண காய்கறியெல்லாம் அதில் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக முருங்கைக்காய் வேக வச்சுக்கலாம். அது வந்து ஒரு தட்டு போட்டு நம்ம ஃபஸ்ட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து இன்னொரு கடாயை எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சம் தாராளமாகவே ஆயில் விடணும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இந்த மசாலா, இந்த உருளைக்கிழங்கை வந்து கட் பண்ணி பாருங்கள், தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு 3 பெரிய உருளைக்கிழங்கு. இதை வந்து நம்ம எண்ணெயில் இப்போ சேர்க்க போகிறோம். நல்லா ஒரு மாதிரி அதை வந்து பயங்கரமாக தண்ணிக்குள்ளே போட்டதுனால டப டப டப்பான்னு ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம எல்லா உருளைக்கிழங்கையும் அதில் சேர்த்துடலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அதை நல்லா வறுபடுற அளவுக்கு அது எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் விட்டு பொரிய விட்டுக்கலாம். அதை உருளைக்கிழங்க நல்லா பொரியணும் அது. இப்போது இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து பொரிச்சாச்சு. எடுத்து வேறு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இதை எல்லாத்தையும் வேறு ஒரு தட்டில் மாற்றி வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் வந்து அதிகமாகவே இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நம்ம இப்போது அடுத்ததுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறோம். எல்லாத்தையும் தட்டில் எடுத்து வச்சாச்சு. இப்போது இந்த எண்ணெயில் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வெங்காயம் ஒரு நல்ல 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து சேர்த்துடலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இப்போது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே இருந்தால் தான் நல்லா வறுபடும் அது.
நல்லா ஒரு பொன்னிறம் ஆகிற வரைக்கும் அதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் வறுபடணும். இது இந்த இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, ஒரு 10 பல் பூண்டு, தேங்காய், முந்திரி இதெல்லாம் நம்ம ஒன் பை ஒன்னாக இப்போ சேர்க்க போகிறோம். இதையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வதக்கும் போது நல்லா வெங்காயம் சேர்த்து வதக்கட்டும். இது இப்போ வந்து பூண்டு போட்டாச்சு, இஞ்சி போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் முந்திரி எல்லாம் சேர்த்துடலாம். இதில் நல்லா முழு முந்திரி ஒரு 5-6 முந்திரி சேர்த்துடலாம். இப்போ வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம், அந்த இஞ்சி, பூண்டு எல்லாம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம முருங்கைக்காய் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த இதில் வந்து வெந்துட்டுருக்கு, அதையும் பார்க்கலாம். ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் வேகட்டும். அது இது ஓரளவுக்கு நல்லா வதங்கியாச்சு வெங்காயம் எல்லாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் தேங்காயை வந்து அதில் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா. இப்போ தேங்காய் லாஸ்ட்டாக தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காயும் சேர்த்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம இதை நல்லா வறுபட்டுச்சுன்னு ஆனதுக்கப்புறமா நம்ம இதை ஒரு ஸ்டவ் கூட ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா பாருங்கள், கிறிஸ்பியாக வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கிடுச்சின்னு தெரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து மிக்சி ஜாருக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். வதங்கிடுச்சுன்னா இப்போ எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு போட்டுக்கலாம். எல்லாமே இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதோட நம்ம நல்லா ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த தக்காளியெல்லாம் அதில் சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து அரைச்சிட்டு வர போகிறோம். கொஞ்சம் கொத்தமல்லியும் தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் அதில் சேர்த்துடலாம்.
இப்போ வந்து லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மறுபடியும் கடாயில் எண்ணெய் இருக்குது, கொஞ்சம் ஸ்பைசஸ், கொஞ்சம் மிளகு, பட்டை, கொஞ்சம் ஜீரகம், அந்த பே லீஃப் எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் அவ்வளோதான் இருக்குது. பட்டை, மிளகு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் பிரியாணி இலை, அதையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு இப்போ ஓரளவுக்கு வதங்கி ஆயிடுச்சு. இது எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கனால வதங்கியாச்சு. இப்போ அந்த அரைச்சதை எடுத்து மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை எடுத்து இதில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிடலாம். அருமையாக இருக்கும் இந்த மசாலா வந்து வாசனை, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. பார்த்தீங்களா, இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. அந்த மிக்ஸி ஜார்லேயும் நிறைய மசாலா இருந்ததுனால அதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து அது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் நல்லா இது வந்து வதங்க. ஏன்னா ஏற்கனவே வதக்கி தான் நம்ம அரைச்சிருக்கோம், அதனால் கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம் இதை. இதில் வந்து ஒரு 2 கரண்டி தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ் தயிர். இது வந்து நம்ம ஆப்ஷனல் அப்படின்னா கூட, ஆனால் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். 2 கரண்டி தயிர் சேர்க்கும் போது நல்ல ஒரு க்ரீமியாக ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதில் இருக்கிற தயிரில் இருக்கிற லைட்டான ஒரு புளிப்புத்தன்மை நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் மசாலா பொருட்களெல்லாம் சேர்க்கணும். தனியாத்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள், இதை வந்து மூணையும் நம்ம இப்போ ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிடலாம். மஞ்சள் தூள் ஒரு 3/4 டீஸ்பூன், தனியாத்தூள் நல்லா ஒரு 1.5 டீஸ்பூன் தனியாத்தூள், அதுக்கப்புறம் நார்மல் மிளகாத்தூள் 1 ஸ்பூன், காஷ்மீரி சில்லி மிளகாய்த்தூள் அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது காரம் கம்மி தான், அதனால் இதையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் கலர் நல்லாயிருக்கும், அதனால் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். சும்மா மசாலா தூளெல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். நல்லா ஒரு 1.5 ஸ்பூன் உப்பு, டீஸ்பூன் 1.5 டீஸ்பூன் நம்ம தேவைக்கேற்ப சேர்த்துக்க வேண்டியது தான். இப்போ மறுபடியும் நல்லா கலக்கி கொடுத்துட்டு இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறத வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போது எல்லா உருளைக்கிழங்குகளையும் சேர்த்துட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு நிமிஷம் வந்து நம்ம ஏன்னா ஃப்ரை பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா அந்த இதெல்லாம் ஏறணும். அதில் கிழங்குல கொஞ்சம் தட்டு போட்டு இதை ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் இதை வந்து வேக விட்டுறலாம். இது ரெண்டில் எல்லாம் சேர்கிற அளவுக்கு வேக விட்டுடலாம். அதுக்கப்புறமா இந்த தட்டை எடுத்ததுக்கப்புறம் அந்த முருங்கைக்காயெல்லாம் நம்ம தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அந்த முருங்கைக்காய் வந்து அதில் சேர்த்துடலாம். நல்லா வெந்திருக்கக்கூடிய முருங்கைக்காய்களை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ ஒரு மினிமம் ஒரு 2 to 3 minutes நல்லா கொதிக்க விட்டுறலாம். இதை சூப்பரான சுவையான ஒரு முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் சேர்ந்த கிரேவி ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து கரம் மசாலா தூள் ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்க்கணும். இது வந்து கடைசியாக தான் சேர்க்கணும் இந்த கரம் மசாலா தூள். அருமையான ஒரு கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டான ஒரு இது வந்து சுவையான ஒரு கிரேவி, முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் வச்சது ரொம்ப நல்லா இருக்குங்க. இது ரைஸுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், சைட் டிஷ்க்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணால் தொட்டுட்டு சாப்பிட்லாம். இது அவ்வளோ நல்லாயிருக்கும். பார்த்தாலே சாப்பிடணுன்னு தோன்ற அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். இது வந்து கண்டிப்பாகவே ஒரு நல்ல டேஸ்ட். இதை வந்து நம்ம பவுலில் எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு இல்லைங்களா? பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கு. எல்லாம் சர்விங் பவுலில் சர்வ் பண்ணியாச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.